பல காணொளி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மனம் வாடி மதிப்பெண் குறைந்து பேர்வாட பல செயல்கள் செய்து ஆசை கூடி பருவம் மறந்து கொடுங்கூற்று சிறை என பின் மாயும் பல வேடிக்கை மாணவரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படிக்க சத்தியம் எடுத்தோம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். எந்தையும் தாயையும் குறைவில்லாதொரு குருவையும் அனைத்துமாய் இருக்கும் ஆண்டவனையும் அன்பையும் அறிவையும் அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி தமிழன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்கி பேசப்போகிறேன் தலைப்பில் இறங்கி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி, வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி என்று மகாகவி பாரதியார் பெண்களை போற்றி பாடியதை இந்த அழகிய தருணத்தில் நினைவு கூர்வோம். ஒவ்வொரு ஆண்டும் உலக மகளிர் தினம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. 1920ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சம உரிமைக்கான பெண்களின் போராட்டத்தில் ரஷ்யாவைச் சேர்ந்த அலெக்சாண்ட்ரா கேலண்ட்ரா கலந்து கொண்டார். அவர்தான் உலக மகளிர் தினத்தை ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி நடத்த வேண்டும் என்று பிரகடனம் செய்தார். முதல் மகளிர் தினம் 1975ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. பெண்களின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படாத வரையில் உலகம் வளர்ச்சி அடைந்ததாக கருத வாய்ப்பில்லை. ஒரு பக்க சிறகினை கொண்டு மட்டுமே பறவையால் பறக்க முடியாது என்பது சுவாமி விவேகானந்தரின் அழகிய பொன்மொழி. எந்த நாட்டின் பெண்கள் சமமாக நடத்தப்படுகிறார்களோ அந்த நாடே முன்னேறும். பெண்ணின் பெருமையை உயர்த்தும் நாடே இந்த மண்ணுலகில் உயர்ந்துள்ளது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி இன்று கணினி துறை வரை அனைத்து துறைகளிலும் மகளிர் பல சாதனைகளை படைத்து உயர்ந்துள்ளன. இந்த அழகிய தருணத்தில் பெண்களின் வாசம் படாத பல பல துறைகளில் முன்னோடிகளாக இருந்து பெண்மையின் ஆளுமை திறனை உலகிற்கு பறைசாற்றிய அற்புத பெண்களை நினைவு கூர்வோம். வீரத்திற்கு வேலுநாச்சியார், ஜான்சிராணி, கல்வியில் சாவித்ரிபாய் பூலே, மருத்துவத்துறையில் முத்துலட்சுமி அம்மையார், விஞ்ஞானத்துறையில் மேடம் கியூரி, இந்திய பிரதமராக இந்திரா காந்தி, முதலமைச்சராக ஜெயலலிதா, விளையாட்டுத்துறையில் சானியா மிர்சா, சாய்னா நேவால், PV சிந்து போன்ற பல துறைகளில் இன்றைய பெண்கள் சாதனை புரிந்து வருகின்றனர். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடி, பெண்கள் வெல்கவென்று கூத்திடுவோமடி என்று பாரதியும், மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையும் போற்றி பாடிய பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்கள் சாதனைகள் பல புரிய ஊக்குவிப்போம்.
பெண்ணியம் காக்க உறுதியேற்போம். பெண்கள் நாட்டின் கண்கள் போன்றவர்கள். அந்த கண்களை இமைப்போல் பாதுகாத்து மதித்து சம உரிமை கொடுத்து அவர்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுப்போம். சாதனை பெண்ணே சரித்திரம் படைக்கவா, பதக்கங்களை பல சுமக்க பாரினில் துணிந்து வா. இங்கு ஆணுக்கு நிகராய் வா, அகிலத்தை ஆள்வோம் வா. பேதை என்பது கவிஞரின் எழுத்துப்பிழை. பேதை என்பது கவிஞரின் எழுத்துப்பிழை.